ஓசூர் அருகே சூளகிரியில் பிரபல பேன்சி ஸ்டோர் உரிமையாளர் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்து தலைமறைவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரியில் இருந்து பேரிக்கை செல்லும் பஜார் தெரு அனாசந்திரம் கூட்டுறவு வேளாண்மை வங்கி அருகாமையில் உள்ள ஸ்ரீ கணபதி பேன்சி ஸ்டோர் உரிமையாளர் கோபி, தந்தை பெயர் ஜெயராமன் என்பவருக்கு சொந்தமான சர்வே எண் ஐம்பத்தி எட்டில் இரண்டு ஏ மூன்று ஏ ஒன் ஏ இல் சுமார் அறுநூத்தி இருபது சதுர அடியில் இரண்டு அடுக்குமாடி பேன்சி ஸ்டோர் மற்றும் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் கடை இயங்கி வருகிறது. அதே போன்று சர்வே எண் ஐம்பத்தி எட்டு பார் ஐம்பத்தி இரண்டில் எட்நூத்தி இருபது சதுர அடி பின்பக்கம் காலியாக உள்ளதாகவும் இந்த இடத்தின் மீது தனியார் வங்கியில் கடன் தவணை உள்ளதாக தெரிவித்து அங்கு உள்ள கோபிக்கு தெரிந்த நண்பர்களிடம் பணம் பெற்று தனியார் வங்கியில் உள்ள கடனை அடைத்துவிட்டு மேலே கொடுக்கப்பட்டுள்ள இடத்தை விற்பனை செய்துவிட்டு கடன் கொடுப்பதாகவும் பணம் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதனை நம்பி சம்பந்தப்பட்ட நபர்கள் காசோலை மற்றும் அக்ரிமெண்ட் அந்த கடையின் மீது எழுதப்பட்டு பணம் வழங்கி உள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் வரதராஜன் என்பவருக்கு முப்பத்தைந்து லட்சமும், திருப்பதி என்பவருக்கு மூன்று லட்சமும், ராஜா என்பவருக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரமும், பாஞ்சாலி என்பவருக்கு ஆறு லட்சமும், கோவிந்தசாமி என்பவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் என சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோரிடம் பல லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு மோசடி செய்துவிட்டு தலைமறைவாகி உள்ளதாக மேற்கண்ட நபர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கோபி என்பவருக்கு சொந்த ஊர் ஆந்திர மாநிலம் குப்பம் அருகே உள்ள கிராமமாகும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இவருக்கு சொந்தமான உறவினர்கள் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பல வருடங்களாக சூளகிரி பகுதியில் வசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சூளகிரி காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் கடந்த பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமறைவாகியுள்ள கோபியை கண்டுபிடித்து தாங்களுக்கு வரவேண்டிய பணத்தை பெற்றுத்தருமாறு மனு வழங்கியுள்ளனர். இந்த மனுவின் மீது கடந்த இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூளகிரி காவல் ஆய்வாளர் தலைமையில் விசாரணை நடைபெற்றுள்ளது. விசாரணையின் விசாரணையின் அடிப்படையில் காவல்துறை தேடி வருகின்றது. இருப்பினும் சூளகிரி வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனு வழங்கப்பட்டுள்ளனர். அதே போன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி அலுவலகத்திலும் மனு வழங்கப்பட்டுள்ளனர். மாவட்ட சார் பதிவாளர் அலுவலகம், சூளகிரி வட்டாட்சியரிடம் மனு வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு அடுக்குமாடி கட்டிடத்திற்குள் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் உள்ளதாகவும் தலைமறைவாகியுள்ள கோபி அவர்களை கண்டுபிடிக்கும் வரை அடுக்குமாடி கட்டிடத்திற்கு காவல்துறை கண்காணிக்க வேண்டும்.
இரவு நேரத்தில் எந்த நேரத்திலும் உள்ளே இருக்கும் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை எடுத்து செல்ல வாய்ப்புள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் ஏற்கனவே போடப்பட்டுள்ள பூட்டுகளை மாற்றி புது பூட்டுகள் போட வேண்டும் எனவும் வரதராஜன் உட்பட சம்பந்தப்பட்ட நபர்கள் காவல்துறைக்கு கோரிக்கை வைத்து பேட்டி. சமூக ஆர்வலர் வரதராஜ், சூளகிரி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பஜார் தெரு பேரிகை சாலையில் திரு கோபி என்பவர் கணபதி ஃபேன்சி ஸ்டோர் மற்றும் ஃபுட்வேர் சொந்த இரண்டு மாடி அடுக்கு கட்டிடத்திலும் எதிரே பிரேம் கடை வாடகை கட்டிடத்திலும் நடத்தி வந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தொடர்ந்து அவர் வியாபாரம் பெருக்கத்திற்காக பலரிடம் கடன் பெற்றார். கடன் பெற்று இழுத்தடித்த காரணத்தால் கடனுக்கு உண்டான ஆவணங்கள் கொடுத்துள்ளார். இந்த ஆவணங்கள் அனைத்தும் சூளகிரி காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இடையில் அனைவரும் பணம் கேட்கும் பொழுது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நேரில் சொன்ன வார்த்தை, போனில் சொன்ன வார்த்தை, நான் ஏப்ரல் பத்தாம் தேதி அனைவருக்கும் பணம் செட்டில் செய்கிறேன், நான் தனியார் விற்பனை தனியார் ரேட்டுக்கு என் பில்டிங் விற்பனை செய்து விட்டேன், என் பணம் வருகிறது என்று சொன்னார். ஆனால் அவர் ஒன்பதாம் தேதி தலைமறைவு. இது சம்பந்தமாக சூளகிரி காவல் புகார், மாவட்ட ஆட்சியரிடம் மனு, எஸ்பி இடம் மனு. சுமார் நாற்பது பேர் பாதிப்பு, சுமார் ஒரு கோடி தொண்ணூத்தி ஆறு லட்சம், முன்ன பின்ன தொண்ணூத்தி ஆறு லட்சத்துக்கு மேல். இடையில் ஒரு பொருள் கூட அவர் எடுக்கவில்லை. ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் பொருள் உள்ள இருக்கு, ஒரு பொருள் கூட எடுக்காம தலைமறைவு. நாங்கள் நேரில் வந்த தனியார் நபர்கள் பூட்டு போட்டனர். நாங்கள் கேட்கும் பொழுது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கிவிட்டோம்னு சொன்னார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அது மாடி கட்டிடம், அதுக்கு உண்டான ஆவணங்கள் டிஎம்பி பேங்கில் பெறப்பட்டுள்ளோம். டிஎம்பி பேங்கில் மாடி கட்டிடம், டோர் நம்பரு, இபி நம்பர்லாம் இருந்து அவங்க லோன் கொடுத்துறாங்க. அதுக்கு பின்னாடி இரண்டு அடுக்கு மாடியா இருக்கு. தொடர்ந்து அரசு ஆவணங்கள் பிரகாரம் கோபி பெயர் தான் உள்ளது. இடையில் ஒருவர் பெயரளவிற்கு பத்திரம் செய்து கொண்டு பணம் கொடுத்தவர்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். முறையாக கோபி விற்பனை செய்திருந்தால் கோபி சம்பந்தப்பட்டவர்களுக்கு சுவாதீனம் கொடுத்திருப்பார்கள். அவரை எக்காரணத்தை கொண்டும் சூளகிரி காவல் ஆய்வாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிருஷ்ணகிரி எஸ்பி அவர்கள் தேடி கண்டுபிடித்து அவரை சூளகிரியில் ஆஜர்படுத்தி சம்பந்தப்பட்டவர்கள் பணம் பெற்றுத் தர வேண்டும். அது வரைக்கும் கணபதி ஃபேன்சர் என்ற கடையை திறக்காமல் காவல்துறை பாதுகாக்க வேண்டும் என்று பணியன்பு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏற்கனவே லோன் ஆயிருக்கிறதுல எப்படி நீங்க கடன் நம்பி கொடுத்தீங்க?
லோனை வந்து அடைச்சிட்டாங்க.
ம்.
அடைச்சிட்டு கடை அடைச்சிக்கிறாங்க. அதுக்கு உண்டான ஆவணங்கள் பூரா வந்து லாயர்கிட்டையும் காவல்துறை கிட்டையும் எஸ்பி கிட்டையும் கலெக்டர் கொடுத்துருக்குறோம்.
குறிப்பா நாற்பது பேர் உங்களுக்கு நாற்பது பேருக்கு அவன் கடன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ம்
அந்த நாற்பது பேரை எந்த வகையில வந்து நீங்க கடன் வாங்க கொடுத்தீங்க, என்ன நம்பி கொடுத்தீங்க?
ஒருவருக்கு தெரியாது ஒருவரிடம் வாங்குவது, ஒருவருக்கு தெரியாது ஒருவர் வாங்குவது.
ம்.
நல்ல வியாபாரஸ்தானம் பிரபலமானது. ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் சீசன்ல பண்ணுவான். ஆவரேஜ் எழுபதாயிரம் எண்பதாயிரம் பண்ணுவான். அதுதான் உண்மை.
அதுக்கான ஆதாரங்கள் என்ன வச்சிருக்கீங்க நீங்க?
அனைத்தும் ஆவணங்கள் கசோலைகள் வழங்கப்பட்டுள்ளது.
இருக்கு.
நீங்க வந்து அவங்ககிட்ட காசோலை வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
அதாவது பேங்க் செக் புக், வேற என்ன வேற என்னென்ன மாதிரி ஆதாரங்கள் வச்சிருக்கீங்க?
ஆமா, இருக்கு. ஆவணம், கசோலை, அக்ரிமெண்ட், இந்த பில்டிங்கோட ஆவணங்கள் அனைத்தும் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் மனைவி கோபி இருவரும் கையொப்பமிட்டுள்ளனர். எழுதி கொடுத்து
சரி, அந்த அக்ரிமெண்ட் குறிப்பிட்ட நேரம் ஆனா காலவாதி ஆயிடுது. அந்த காலவாதி ஆனதை நீங்க ரினியூவல் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ரினியூ பண்ணிக்கிறோம்.
இது வரைக்கும் ரன்னிங்ல இருக்கா?
ரன்னிங்ல இருக்கு.
இப்ப எப்படி காணாம போனாரு? காணாம போறதுக்கான காரணம்?
ஒரு தனிநபர் அழுத்தத்தால் காணவில்லை. அவர் வந்தால் தீர்வாகிவிடும். கோபி என்பவர் கட்டிட உரிமையாளர், கணபதி ஃபேன்சர் உரிமையாளர் நேரில் வந்தால் அனைத்துக்கும் தீர்வு உண்டு. கடன்
தனிநபருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்?
அது கோபி வந்தாலும் தெரியும் நியாயம். கோபி வந்தால் மட்டும்தான் தெரியும்.
இப்ப காவல்துறையில மனு கொடுத்திருக்கீங்க, எஸ்பி ஆபீஸில் கொடுத்திருக்கீங்க, இதெல்லாம் வந்து அதை என்ன கண்காணிச்சிருக்கிறாங்களா?
இதெல்லாம் சேர்ந்து மோசடி. கண்காணிச்சுக்கிறாங்க. இடையில் வந்து சம்மன் பெற்ற நபர் சம்மன் பெற்ற நபர் பில்டிங்கை பரிமாற்றம் செய்தார்.
ம் ம்
காவல்துறை அறிவுரை என்னவென்றால், கோபி வரும் வரை பணம் கொடுத்தவர்கள் பிரச்சனை செய்யக்கூடாது, கோபி வரும் வரை கடை ஓபன் செய்யக்கூடாது, கோபி வரும் வரை எந்த பரிமாற்றங்கள் சொத்தின் மீது செய்யக்கூடாது. இதை கொடுத்துக்கிறோம்.
அது போல நீங்க மனு கொடுத்திருக்கீங்களா?
காவல்துறை அறிவுறுத்தல், அதுக்கு உண்டான நீங்கள் செய்தியை வந்து காவல்துறை கேட்கலாம். அதுக்கு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு கூர்ந்து கவனித்து நிச்சயம் நிவாரணம் தேடித்தரோம் என்று உறுதியளித்துள்ளார். அது வரைக்கும் கடை கட்ட யாரும் போகக்கூடாது, கடை யாரும் ஓபன் பண்ணக்கூடாது. எங்களோட என்ன என்னன்னாக்க, காவல்துறை பாதுகாப்பு போட வேண்டும், சாவி வந்து பூட்டு வந்து காவல்துறை போட வேண்டும். உள்ள வந்து பன்னெண்டு லட்சம் பொருள் இருக்கு. உள்ள கோபி வந்து உள்ள மெட்டீரியல் வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் பதினெட்டு லட்சம் பொருள் இருக்கு. ஒரு பொருள் கூட எடுக்கல. ஏறக்குறைய பன்னெண்டு லட்சம் தான் இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் பொருள் இருக்கு உள்ள.
காவல்துறைக்கு நீங்க சொன்னிருக்கீங்களா பூட்டு வேற பூட்டு போடணும்ட்டு?
சொல்லிருக்கோம் சொல்லியிருக்கோம்.
காவல்துறை என்ன சொல்லுது?
நாங்க ஃபாலோ பண்றோம் சொல்லிக்கிறாங்க.
எத்தனை நாள் ஆச்சு நீங்க மனு கொடுத்து?
நான் கொடுத்தது பதினொன்றாம் தேதி சிஎஸ்ஆர் வாங்கிட்டோம், ஏப்ரல் பதினொன்னு.
உங்க பேரு?
சி வரதராஜன், சூளகிரி.